ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் நவம்பர் ஒன்பது. தூய்மையின்மை என்பது பெயரளவிலும் இல்லாத நிலை. அத்தகைய தூய்மையின் வெளிப்பாடு எவ்வாறாக தென்படும்? முகத்தில் தெய்வீக தன்மை வெளிப்படையாக தென்படும். கண்களில் ஆன்மீக பொலிவு, சதா மலர்ந்த முகம், செயலிலும் நடத்தையிலும் பரமாத்மாவிற்கு சமமாக. உளமாற அனுபவத்துடன் எதை கூறுகிறீர்கள்? தூய்மை எங்கள் பிறப்புரிமை என்று. புதிய குழந்தைகளுக்கு பரமாத்மாவின் வரதானம் என்ன? லாஸ்டாக வந்தாலும் ஃபாஸ்டாக முயன்று ஃபர்ஸ்டாக வருவதற்கு. அனைவரும் எதை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று ஈஸ்வரன் கேட்கிறார். எஜமான் மற்றும் பாலகன் என்பதை. சேவையின் உடனடி பலன் என்ன? எனது சிவத்தந்தை என்ற சொல் அவர்கள் வாயிலிருந்து அனுபவத்தோடு வர வேண்டும். தன்னை மாற்றிக் கொள்வதில் உள்ள வேறுபாடு என்ன? ஆதாரமாக யாரையாவது வைத்தால் அத்தனை பேருக்கும் பங்கு போய் சேரும். அதனால் தானாகவே மாறுவேன் என்ற லட்சியம் வைக்க வேண்டும். இன்னல்கள் தடைகள் வருவதற்கு ஆதாரமே மனம்தான். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? எவ்வளவு நேரம் வேண்டுமோ அவ்வளவு நேரம் வரை முதலில் மனதுக்கு எஜமான் ஆகுங்கள். நன்றி. ஓம் சாந்தி.